மார்க்கெட்டிங்க்கு வேகமாக வளரணும்.
ஓகே.
இது ஒன்று.
ம்.
இந்த ரீசனுக்காக மட்டும்தான் இப்போ பிராய்லரே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடிலாம் பிராய்லர் நம்ம ஊரில் இல்லை, இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
ஓகே.
இப்போ வந்து பிராய்லர் இல்லாத ஊர் எதுக்கு, சின்ன வில்லேஜ் கூட இது இல்லாமல் கிடையவே கிடையாது.
ம் ம்
40 சரி வந்து பார்த்தீங்கன்னா டெத் ரேஷியோ வந்துடும்.
ம் ம்
அது நான் வளர்த்தாலும் சரி, நீங்கள் வளர்த்தாலுமே சரி, யார் வளர்த்தாலுமே மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது இல்லைன்னா கண்டிப்பாக போயிடும் மார்டாலிட்டி அப்படிங்கிறது.
ம். அந்த மார்டாலிட்டி இருக்க தான் செய்யும். ஓகே ஓகே
அதுக்காக தான் மெயின் கஸ்டமர்ஸ்க்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது என்னன்னா மந்த் ஓல்டு, ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கக்கூடியதை எடுங்க அப்படின்ற 1000 இப்படி எடுக்கிறாங்க ஒரு பண்ணைக்கு அப்படின்னா க்ளீன் செட்டப் இங்கேருந்து ஏற்றுறேன், கொஞ்சம் ரேட் கம்மி பண்ணி கொடுத்துட்டு ப்ளஸ் அவங்களுக்கு தீவனம் ப்ளஸ் மெடிசன் என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே அவங்க வீட்டாண்டே போய் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஓகே. ம் ம். ஓகே. ரொம்ப அருமையாக சொன்ன பெரிய வித்தியாசம் தெரிய போகுது.
பெரிய டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது, பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓகே. கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும்.
என்ன இப்போ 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 எக்கு ஸ்டார்ட் ஆகுது, போக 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 வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்கு பெரிய சைஸ் வந்து கொஞ்சம் சைஸ் வந்து முன்ன பின்ன மாறுபடும்.
ம். மாறும்.
நாட்டுக்கோழிக்குமே இதே மாதிரி தான்.
ஓகே.
சரி, 50,000 இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் உங்களால் ஆரம்பிக்க முடியாது.
கட்டாயமா.
இதை பொறுத்த வரைக்கும் காஸ்ட் கம்மி, பட் தெளிவாக பண்ணீங்கன்னா ப்ராஃபிட் கண்டிப்பாக இருக்குது.
ம். இருக்கு.
மினிமம் 100 தாங்க.
ஓகே
மினிமம் 100 இருந்ததுன்னா, ஏன்னா நான் கொடுக்குற ப்ரைஸ் கம்மியான ப்ரைஸ் தான்.
ஓகே.
நான் இதுவே வந்து 100 ரூபா ரேட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சு நான் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு ப்ராஃபிட் இருக்கும்.
உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம Pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கால்நடை வளர்ப்பை பத்தி தொடர்ந்து பார்த்துட்டு வரேங்க. இன்னைக்கு நம்ம இங்க எங்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த ஒரு கட்டுத்தரைக்கு வரலீங்க. இது ஒரு பண்ணைங்க. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து கமர்ஷியலா, அதாவது தொழில் ரீதியா சக்சஸ் பண்ணணும், ஒரு கறி தேவைக்காக வந்து ஒரு நாட்டுக்கோழிகளை எடுத்து வளர்த்தணும், அதுல இருந்து ஒரு லாபம் ஈட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த கோழிகளை எங்க வாங்குறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையமா பண்ணும்போது நிறைய வகை கோழிகளை வச்சு வளர்த்துனீங்க அப்படின்னா அதனால வந்து உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இந்த ஒவ்வொரு வகை கோழிகளையும் எங்கிருந்து வாங்குறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும் இல்லைங்களா? எல்லா வகை கோழிகளும் ஒரே இடத்துல கிடைச்சதுன்னா நமக்கு எவ்வளவு ஈஸியா இருக்கும். அது மாதிரியான ஒரு பண்ணைக்கு தாங்க வந்திருக்கோம். தர்மபுரிக்கு பக்கத்துல இருக்கிற பெண்ணாகரம் அப்படிங்கிற இடத்துல நண்பர் திரு கார்த்திக் அவர்களோட பண்ணைக்கு வந்திருக்கீங்க. இந்த பண்ணை வந்து பாத்தீங்க அப்படின்னா KGF garden farms அப்படின்னு சொல்றாங்க. இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பலதரப்பட்ட கோழிகள் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி என்னென்ன கோழிகள் எல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க, எவ்வளவு ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க, எத்தனை மாத குஞ்சுகளா கொடுக்குறாங்க, எவ்வளவு எண்ணிக்கையில கொடுக்குறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் முழுசா கேட்டு தெரிஞ்சுக்க போறேங்க. அதுக்கு முன்னாடி எப்போ சொல்றதா, நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோக்களை பாருங்க. அதே மாதிரி வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ பண்ணைக்குள்ள போலாம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சொல்லுங்கள் சார். நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க
சூப்பரா இருக்கேன். உங்களுடைய பெயர், நம்மளோட பண்ணை அமைஞ்சிருக்க இடத்த பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார்? என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன்.
ஓகேங்க.
நம்ம ஃபார்ம் வந்து தர்மபுரி மாவட்டம் பெண்ணாகரம் வட்டம்.
ம்.
அதாவது தர்மபுரியிலேருந்து பெண்ணாகரம் போகிறது அந்த மெயின் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதனூர் பி அக்ரகாரம் இந்த சர்க்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபார்ம் இருக்குங்க.
ஓகே.
நம்ம ஃபார்மோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா KGF garden.
Okay.
நம்ம KGF garden வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்டாக ஒரு 3 இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், ஆஃப்டர் the பேங்க்கு.
ம் ம்
ஸோ இதெல்லாம் போயிட்டு இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் எதுக்கு வேற ஒரு ஆள்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்கு? நமக்கு நம்ம பிஸ்னஸ், நம்ம ஓனர், நம்ம பண்ணுறோம், நம்ம அடுத்தவங்களுக்கு நம்ம 2 பேர் வேலை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் இறங்கி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்குங்க.
ஓகே Okay okay.
So
இப்போ நம்ம பண்ணையில் வந்து என்ன வகை கோழிகள் எல்லாம் வளர்த்திட்டு இருக்கோம், எதெல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம்?
சார் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சோனாலி நாட்டுக்கோழி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கருங்கோழிங்க, கடக்நாத் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ரகம்.
ஓகே. ம் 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 ம்
அதுக்கு அடுத்தது வான்கோழி, கின்னி கோழி, அப்புறம் கிரிராஜா, இந்த ரகம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
இது இல்லாமல் வாத்து வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கோம். அது கஸ்டமரோடைய ரெக்குவயர்மெண்ட்டை பொறுத்து, ஐ மீன் ஆர்டர் பேஸில் நம்மக்கிட்ட இல்லை பல்காக கேட்குறாங்கன்னா வேறு இடத்துல வாங்கி கொடுக்கலாம்.
ஆர்டர் பேஸில். ஓகே. ஓகே.
ஏன்னா வாத்து வந்து பார்த்தீங்கன்னா மெயின் நம்ம பண்ணுறது இல்லை, அவங்க வேணும்னா நம்ம அதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம், அது ப்ராப்ளம் கிடையாது.
ம் ஓகே. இப்போ நமக்கு பின்னாடி இருக்கிற இந்த கோழிகள் வந்து நாட்டுக்கோழிகள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது வந்து அசில் கிராஸ் ரகம் சேர்ந்தது இல்லைங்களா?
ஆமாம், இது அசில் கிராஸ் ரகம் தாங்க.
ஓகே
இதிலே வந்து இதில் மிகப்பெரிய சொல்லப்போனால் ஒரு மாஃபியாவே நடக்குதுன்னு சொல்லலாம்.
ஓகே
அசில் கிராஸை வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் 100 பியூர் ஒரிஜினல் நாட்டுக்கோழி அப்படின்னு சொல்லிட்டு விற்கும் போது விற்றுருவாங்க.
Okay.
Next any thing customer call பண்ணாங்க அப்படின்னா don't pick up the call, எடுக்க மாட்டாங்க நிறைய பேர்.
ம் ம் ம்
நம்ம அப்படி இருக்கிற என்கிட்ட இருக்கிறது இதுதான் அசில் கிராஸ் பெருவடை நாட்டுக்கோழி நான் வளர்த்துட்டு இருக்கிறது.
ம் ம் ம்
நீங்கள் எடுத்தீங்கன்னா 3 கிலோ 3.5 கிலோ ரேஞ்சு வளரும்.
எவ்வளோ நாளில் இந்த 3 கிலோ 3.5 கிலோங்கிறத ரீச் ஆகும்?
எப்படி 4 to 5 month அந்த ரேஞ்ச் ஆயிரும். 4 மாதம் 5 மாதம் ஆயிரும். கொஞ்சம் முன்ன பின்னா அதிகபட்சமாக 6 மாதம் வச்சுக்கோங்க.
ம்.
அதிகபட்சமாக 6 மாதத்துக்குள்ள முட்டையே வச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற ரேஞ்சுக்கு வந்துடும்.
அதாவது இந்த கறி தேவைக்காக வந்து வளர்த்துறவங்களுக்கு வந்து இது வந்து ஈஸியான ஒரு நாட்டுக்கோழியா இருக்கும் இல்லையா?
ஆமாம், தாராளமாக அசில் கிராஸ் நாட்டுக்கோழி தான் இதுவே.
அசில் கிராஸ் நாட்டுக்கோழி அப்படி எடுத்துக்கலாம். ஓகே.
நீங்கள் வந்து பண்ணைக்கு உள்ள மட்டுமே வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா வளரக்கூடிய தரம் ஒரு மாதிரி இருக்கும்.
ம் ம்
இதையே நீங்கள் வெளி மேய்ச்சலில் விடுறீங்க அப்படின்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி எப்படி இருக்கோ சேம் ஒரிஜினல் நாட்டுக்கோழிக்கு ஒரு 80 to 90% கிட்டத்தட்ட மேட்ச் ஆயிடும்.
ம்
பார்க்கறதுக்கு அதே மாதிரி தான் தெரியும்.
ஓகே. இப்போ வந்து பெருவடைன்னு ஒரு ரகம் இருக்கு, அது போக சிறுவடைன்னு ஒரு ரகம் இருக்கு.
ம் ம்
இது ரெண்டு வந்து தமிழகத்தோட பாரம்பரிய நாட்டுக்கோழி இனம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது இல்லாம இந்த அசில் கிராஸ் அப்படிங்கிற ஒரு இனம் எப்படி உருவாச்சு, எதற்காக இது வந்து கமர்ஷியல் பர்பஸ் கொண்டு வந்தாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார். இப்போ எல்லாமே வந்து மார்க்கெட்டிங்க்கு வேகமாக வளரணும், இது ஒன்று.
ஓகே. ம்
இந்த ரீசனுக்காக மட்டும்தான் இப்போ பிராய்லரே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடிலாம் பிராய்லர் நம்ம ஊரில் இல்லை, இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
ஓகே.
இப்போ வந்து பிராய்லர் இல்லாத ஊரே, ஊர் எதுக்கு சின்ன வில்லேஜ் கூட இது இல்லாமல் கிடையவே கிடையாது.
ம் ம்
40 to 45 days only இன்ஜெக்ஷன் மூலியமாக வளர்ப்பாங்க.
ம்
2-2.5 கிலோ வளர்ந்துரும், எடுத்து சேல்ஸ் பண்ணிடுவாங்க.
ஓகே.
வளர்றது ப்ளஸ் சேல்ஸ் மார்க்கெட்டிங் மாதிரி தாங்க அதுவுமே.
ம்
இப்போ இதுவே நீங்கள் சிறுவடை கோழி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம பாரம்பரியம் வளர்க்குறது என்ன 1லேருந்து 1.5 கிலோ ரேஞ்சுக்குள்ளே வரும். அது வளரணும் அப்படின்னாவே ரொம்ப நாள் எடுக்கும், 6 மாதத்துக்கு மேலே தாராளமாக எடுக்கும்.
ம் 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 ஓகே.
கறியுமே வெயிட் கம்மியாக தான் வரும். இது வந்து கொஞ்சம் டக்குன்னு சீக்கிரம் ஒரு 4லேருந்து 5 மாதம் ரேஞ்ச் சொல்கிற மாதிரி இதுக்குள்ளேயே வளர்ந்துரும்.
ம்
முட்டையும் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும்.
ம்
வெயிட் வந்து 3, 3.5 ரேஞ்சும் வந்துடும் இதுக்கு.
ம்
இதுதாங்க. அதாவது மரபணு மாற்றப்பட்ட கோழி இனங்களை சார்ந்தது தான் இப்போ வர்றது எல்லாமே.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க.
ம் ம்
உள்ளதை உள்ளபடி உடைச்சு சொல்லியிருக்கீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அசில் கிராஸை வந்து அசில் கோழி, இதுதான் பெருவிடை நாட்டுக்கோழின்னு சொல்லாம இது கிராஸ் ரகம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
இந்த சிக்ஸை என்ன ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க? எத்தனை மாசம் குஞ்சுகளை விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம மெயினாக கொடுத்துட்டு இருக்க வந்து பார்த்தீங்கன்னா 1 month to 1.5 month, 1லேருந்து 1.5 மாதம் ரேஞ்சுங்க.
okay ஓகே.
அதுக்குள்ளே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணக்கூடிய 3 வேக்சின்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ரெகுலராக கொடுக்கக்கூடிய சளி மருந்து இது எல்லாமே க்ரோவிங்லேருந்து எல்லாத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் கஸ்டமருக்கு சேல்ஸ் கொடுப்போம்.
ம் ம் ஓகே.
நம்ம கான்செப்ட் எப்படின்னா, இப்போ டே ஓல்டாக எடுக்கிறோம். இப்போ நாங்களே ஒன்றும் கிடையாது, நாங்களே டே ஓல்டு எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இன்கேஸ் வேக்சின்ஸை வந்து நாங்கள் எனி மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா டெத் ரேஷியோ வந்துடும்.
ம் ம்
அது நான் வளர்த்தாலும் சரி, நீங்கள் வளர்த்தாலுமே சரி, யார் வளர்த்தாலுமே மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது இல்லைன்னா கண்டிப்பாக போயிடும் மார்டாலிட்டி அப்படிங்கிறது.
ம் அந்த மார்டாலிட்டி இருக்கதான் செய்யும். ஓகே ஓகே
அதுக்காக தான் மெயின் கஸ்டமர்ஸ்க்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது என்னன்னா மந்த் ஓல்டு, ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கக்கூடியதை எடுங்க அப்படின்னு சொல்கிறது.
ஓகே. ம் சரி.
அப்ராக்சிமேட்டட் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராமாவது இருக்கணும் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது.
ம்
அந்த சைஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எடுத்துகிட்டு போனாலும் உங்களால் வளர்க்க முடியும்.
ம் வராது.
ப்ளஸ் மார்டாலிட்டி உங்களுக்கு வராது. ஆமாம்.
ரொம்ப தெளிவாக சொன்னீங்க பிரதர். இப்போ இதுக்கான மதர் பிரீட் அப்படின்னா, அதாவது மதர் ஸ்டாக் அப்படின்னா நம்மகிட்டயே பேரண்ட் இருக்கா இல்ல நம்ம வெளியில இருந்து தான் எடுக்கிறோமா?
ம்
அதை பத்தி கொஞ்சம் சொல்லிடுங்களேன்.
இல்லை, பேரண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பேரண்ட்டுன்றது நம்மளே வச்சு பொறிக்கிறது கிடையாதுங்க.
ஓகே.
இங்கேயே பேரண்ட்டுக்கான கோழிகள் பண்ணைகளுமே இருக்குது. அது எப்படின்னா பேரண்ட் இருக்கும், முட்டையை வந்து எடுத்துப்பாங்க.
ம் ம் ம்
எடுத்து அவங்க ஒரு பர்டிகுலர் முட்டை, இப்போ ஒரு 5000 முட்டை சேருதுன்னு வைங்களேன், ஒரு கம்பெனியில் கொடுத்து ஹேச்சஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
ஹேச்சஸில் கொடுத்துட்டு அவங்க முட்டைகளை வந்து ஒரு டேட் இருக்கும், இந்த டேட்டில் ஒரு 20, இந்த 21 இந்த ரேஞ்சில் வந்து ஒட்டு மொத்தமாக பொறிக்கும்.
ம் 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 ம்
500 சிக்ஸும் பொறிக்கும்னு வைங்களேன், சாரி 5000 சிக்ஸும். அதை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒருத்தங்க 2000 கேட்பாங்க, ஒருத்தர் 1000 கேட்பாங்க.
ம் ஓகே
இந்த மாதிரி அவங்க வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருவாங்க. பண்ணையில் வச்சு வளர்க்குறது தான்.
ஓகே.
ஒரிஜினல் மதர் ப்ரீடை வச்சே வந்து எடுத்து பண்ணுறது பெரிய அளவில் கிடையாது.
கிடையாது.
ஆமாம், ஹேச்சஸ்லேருந்து எடுக்கிறது தான் எல்லாமே.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க. கட்டாயமா. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அசில் கிராஸ் நாட்டுக்கோழி இனங்களை வந்து எந்த ஏரியா மக்கள் வந்து அதிகமா விரும்பி வளர்க்குறாங்க?
ம்
எங்க டெலிவரிக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்?
அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் ஏரியான்னு இல்லைங்க, எல்லா ஏரியாவிலும்.
சரி.
இப்போ நம்ம ஏரியா தருமபுரி இந்த பெண்ணாகரம் சொன்னோம் பார்த்தீங்களா, மெயின் வந்து இந்த ஊர்லாம் எல்லா ஊருக்குமே எக்ஸ்போர்ட் போயிட்டு இருக்கு.
ம் ம்
என் தமிழ்நாடு மட்டுமே கிடையாது, Kerala side, Andhra side, plus Karnataka side, எல்லா ஊர் சைடுமே நம்ம எல்லாத்தாவுமே பண்ணிட்டு இருக்கிறோம்.
எக்ஸ்போர்ட் ஆயிட்டு இருக்கு. ஓகே. ம் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த ஊர் தான் இல்லை, எல்லா ஊருக்குமே பண்ணிட்டு இருக்கிறோம். ப்ளஸ் கிலோமீட்டருக்கு தகுந்த மாதிரி பேசஸ் தான்.
ஓகே ஓகே.
இப்போ நார்மலாக ஒரு வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு 12 ரூபா ரேஞ்ச்.
ம்
நீங்கள் அதாவது நீங்களே வாடகை பேசிட்டு வந்தாலும் அதே ரேஞ்ச் தான் வரும், 12 ரூபா அப்ராக்சிமேட்டாக.
அதான் அதான். ஓகே.
நீங்கள் லொக்கேஷன் அனுப்பிச்சிட்டிங்கன்னா நம்ம லொக்கேஷன்லேருந்து உங்கள் ஊருக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருது, இது வந்து 12 ரூபா வாடகை அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துருவோம்.
ம் ம் ம்
அது நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை நம்மளே கொடுத்தாலும் சரி, இது நம்ம நேரடியாக பண்ணுறது.
ம் ஓகே ஓகே
இது இல்லாமல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா இடத்துலையுமே பண்ணிக்கலாம். ஐ மீன் இந்த பஸ்ஸில், ட்ரெயினில் இதெல்லாம் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்
ஆனால் வந்து ஒரு 50, 20, 30 கேட்டால் கொஞ்சம் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா டிஸ்டன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஓகே.
நார்மலாக நம்ம தருமபுரி பெண்ணாகரம் அப்படிங்கிறத உங்களோட கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணிவிட்டு கிலோமீட்டர் கணக்கு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்.
தெரிஞ்சிடும்.
அப்படி பார்க்கும்போது இப்போ நான் எனக்கு இங்கேருந்து தருமபுரிக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 25 கிலோமீட்டர் நான் போகணும்.
ம்
இங்கேருந்து நான் சேலம் போகணும்னா 65 கிலோமீட்டர் போகணும்.
ம் ம்
அவ்வளோ தூரம் போய் தான் நான் பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ போட வேண்டியதாக இருக்குது.
Okay okay.
இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த டிரான்ஸ்போர்ட்டை பத்தி நீங்க சொல்லிட்டீங்க. இந்த குஞ்சுகளோட விலை அப்படின்னா எவ்வளவா இருக்குது?
இப்போ அப்ராக்சிமேட்டடான ஒரு ப்ரைஸ் சொல்லணும் அப்படின்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபாய்ங்க ஆவரேஜான ப்ரைஸ்.
ஓகே. ஆனா இது மார்க்கெட்டுக்கு தகுந்து கொஞ்சம் முன்ன பின்ன மாறலாம் இல்லைங்களா?
மாறலாம், ஒரு 70ஆவும் வரலாம், இல்லை 90ஆவும் வரலாம், டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி.
ஓகே ஓகே.
இப்போ லாஸ்ட்
மற்றவங்க கொடுத்துட்டு இருக்க ப்ரைஸுக்கு உங்க ப்ரைஸுக்கு என்ன டிஃபரன்ஸ்?
என்ன டிஃப்ரென்ஸ்னா, இப்போ இந்த சிக்ஸுக்கு நான் ஓனர் ஓகே தான்.
ஓகே.
பட் ஆனால் என் கையில் இப்போ நானே வந்து பார்த்தீங்கன்னா கோழி வளர்க்குறேன், நானே விற்கிறேன், இடையில வந்து மீடியேட்டர் யாருமே கிடையாது.
ம். ஓகே
அப்படி இருக்கும்போது என்னால் ரீசனபிளான ப்ரைஸ்க்கு என்னால் தர முடியும். இதுவே பல்காக எடுத்தாங்கன்னா இப்போ நான் சொன்ன ப்ரைஸ்லேருந்து கம்மி பண்ணியும் கொடுக்கலாம்.
ஓகே ஓகே.
பல்காக எடுத்தா ஒரு 500 or 1000 இப்படி எடுக்கிறாங்க ஒரு பண்ணைக்கு அப்படின்னா க்ளீன் செட்டப் இங்கேருந்து ஏற்றுறேன், கொஞ்சம் ரேட் கம்மி பண்ணி கொடுத்துட்டு ப்ளஸ் அவங்களுக்கு தீவனம் ப்ளஸ் மெடிசன் என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே அவங்க வீட்டாண்டே போய் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு கொடுத்துட்டு வந்துடலாம்.
ம். ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ இந்த அசில் கிராஸை தவிர்த்துட்டு சொனாலி அப்படின்னு சொல்லி ஒரு நாட்டுக்கோழி இனம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கடந்த சில வருடங்கள்ல இந்த சொனாலி நாட்டுக்கோழி வந்து பயங்கர பிரபலம் ஆயிடுச்சு.
ஆமாம்.
எங்க திரும்பினாலும் வந்து சொனாலி சொனாலிங்கிறாங்க, முட்டை உற்பத்திக்காக அப்படிங்கிறாங்க.
ம்.
அதை பத்தி கொஞ்சம் பிரீஃபா சொல்லுங்களேன்.
அதான் நம்மளே வந்து பார்த்தோன்னா இது மாதிரி சொனாலி நிறைய டைம் ட்ரை பண்ணியிருக்கோம். இப்போ வந்து சொனாலி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் இதுதான் 2 வருஷம் கேப் தான், இதுக்குள்ள அசுர வளர்ச்சி அடைஞ்சிச்சு சொனாலி பொறுத்த வரைக்கும்.
ம் ம்.
எக்கு கவுண்டிங் வந்து ரொம்ப அதிகமாக வைக்கும். எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா குறையாம 200 250, 200ல இருந்து 250, ஒன்று ஒன்று முன்ன பின்ன குறையலாம், இந்த ரேஞ்சு போயிட்டு இருக்குதுங்க.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ ஆ ஆ.
ஆனால் இப்போ அந்த சொனாலிங்கிறது வெயிட் அதிகமாக வளராதுங்க.
ம். ஓகே.
ஒரு கிலோவிலேருந்து 1.25 1.5 கிலோ வச்சுக்கோங்க, 1 to 1.5 இவ்வளோ தான் அதிகபட்சமாகவே வளரும்.
ம் ம் ம். ஓகே.
ஆனால் எக்கோட கவுண்ட்டுக்கு வந்து பர்ஃபெக்டான இது எதுன்னு கேட்டிங்கன்னா சோனாலி தான்.
ம். இப்போ அந்த சொனாலியோட முட்டையும் நாட்டுக்கோழி முட்டையும் பார்க்கும்போது என்ன பெரிய வித்தியாசம் தெரிய போகுது?
பெரிய டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது, பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓகே, கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும்.
என்ன இப்போ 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 எக்கு ஸ்டார்ட் ஆகுது, போக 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 வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்கு பெரிய சைஸ் வந்து கொஞ்சம் சைஸ் வந்து முன்ன பின்ன மாறுபடும்.
ம். மாறும்.
நாட்டுக்கோழிக்குமே இதே மாதிரி தான், சேம் ஒரே மாதிரி தான் கலர் இருக்கும்.
ஓகே.
நீங்கள் வந்து எக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு சோனாலி வந்து பர்ஃபெக்டாக செட் ஆகும்.
இந்த முட்டை வந்து மார்க்கெட்ல ஈஸியா அழிச்சிட முடியுங்களா?
கண்டிப்பாக பண்ணலாம். ஏன் பண்ணாமல்?
ஓகே.
இப்போ பிராய்லர் கோழியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 6 ரூபாயிலேருந்து 7 ரூபா ரேஞ்சு வித்துட்டு இருக்காங்க.
ம் ம்.
நாட்டுக்கோழி முட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12 ரூபாலேருந்து 15 ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே,
நீங்கள் ஆவரேஜாக 10 ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா கூட கண்டிப்பாக நல்ல ப்ராஃபிட் இருக்குது.
ப்ராஃபிட் இருக்கும்.
ஆமாம்.
ஆனா இதோட ஃபீட் கன்சப்ஷன் வந்து ரொம்ப கம்மிங்கிறீங்க இல்லையா?
ம். ஆமாம்.
ஓகே ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க. இந்த சொனாலி நாட்டுக்கோழிகளை எப்படி எத்தனை நாள் குஞ்சா கொடுத்துட்டு இருக்கோம், என்ன பிரைஸுக்கு கொடுத்துட்டு இருக்கோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எல்லாமே அது நம்ம இப்போ சொன்ன அதே தாங்க.
சரிங்க.
அதாவது சோனாலி, நாட்டுக்கோழி ப்ளஸ் கருங்கோழின்னு ஒரு ரகம் நான் அதையும் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓகே. ம் ம். கடக்நாத்.
கடக்நாத், இது எல்லாமே ஓரளவுக்கு ஆவரேஜான ப்ரைஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே.
எல்லாமே 80 தான் பண்ணிட்டு இருக்கேன். இதுல இருந்து 10 ரூபா குறையும் கூடும், அது மார்க்கெட்டை பொறுத்து.
ம் ம்.
ஏன்னா நாங்கள் வந்து டே ஓல்டாக எடுக்கும்போது எங்களுக்கு ஒரு ப்ரைஸ் இருக்கும், அதை வச்சு நாங்கள் இங்கே ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
ஓகே
இன்கேஸ் நாங்கள் எடுக்கும்போது ஒரு 5 ரூபா ஏறுது அப்படின்னா இதில் ஒரு 5 ரூபா ஏறும் வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
இப்போ கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ டைம் 80 ரூபாய்க்கு எடுத்தேன், என்ன இப்போ 90 ரூபா சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா நாங்கள் டே ஓல்டு அதிகமாக எடுக்கும்போது அதுக்கான மார்ஜின் வச்சாதான் நாங்கள் அது மேட்ச் பண்ண முடியும்.
ம். ப்ராஃபிட்டபுளாக இருக்கும்.
ஆமாம், ப்ராஃபிட்டபுளாக இருக்கும்.
ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ இந்த சொனாலி அப்படிங்கும்போது ஒரே ஒரு கேள்வி தான் என் மனசுல வருது.
ம். சொல்லுங்க.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சொனாலி கோழி வளர்த்துறவங்க எல்லாருமே பண்ணை முறையில தான் வளர்த்துறாங்க. யாரும் பெரிய அளவுல மேய்ச்சல் முறையில வளர்த்தி நான் பார்க்கல.
ஆ Okay okay.
அப்ப அந்த பண்ணை முறையில வளர்த்தும் போது ஒன்ன ஒன்ன கொத்திக்கிற பிரச்சனை இல்லையா?
ஆமாம்,
முட்டை உடைச்சு குடிக்கிற பிரச்சனை இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சோனாலி பொறுத்த வரைக்கும் அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குங்க.
ஓகே
இப்போ அசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100% கொத்திக்கைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
இதே சோனாலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80% கொத்திக்காது.
கொத்திக்காது. ஒரு 20% தான் இந்த ப்ராப்ளம் இருக்கலாம்.
ஒரு 20% கொத்தலாம்.
ம்.
கொத்தனாலுமே ரொம்ப கம்மியாக தான் கொத்தும். அதனால வந்து மற்ற கோழிக்கு பிரச்சனை வராது.
ஓகே ஓகே.
அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அப்படி இருக்கும்போது நீங்கள் பண்ணை முறையிலே 24 hours 24x7 plus egg start ஆகிற டைம் 4 to 5 month இந்த ரேஞ்ச் வரைக்குமே நீங்கள் வளர்த்தாலுமே இதில் கொத்திக்கிற பிரச்சனை வராது.
ம் ம். ஓகே.
அது ஒன்று.
ம்.
இன்னொன்று, மூக்கு நீங்கள் வெட்ட தேவையில்ல.
ஓகே
நோஸ் கட் பண்ணாமல் நீங்கள் வளர்த்துக்கலாம்.
ஓகே
எக்கு மொத்தத்தையும் எடுத்துக்கிட்டு siruvedai கணக்கு மாதிரி, siruvedai கோழி குஞ்சு மாதிரி நீங்கள் கறியாகவும் வித்தரலாம், முட்டையாகவும் வித்தரலாம்.
ஓகே. ம்.
இதில் 2 ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு.
அழிக்க முடியுங்களா கோழியை?
எதுங்க?
அதாவது ஒரு பேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம், ஒரு வருஷம் முட்டை எடுக்கிறோம், ஒரு பேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கோழி இனத்தை வந்து அழிக்க முடியுமா கறிக்கு?
ம், தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம தாராளமாக சந்தைக்கு எடுத்துகிட்டு போனோம்னா கூட இப்போ உங்கள் ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி கேட்டீங்க அப்படின்னா 450, 500, 600 சொல்லுவாங்க.
ஓகே. ம் ம் ம்
இப்போ நம்ம இந்த சோனாலி பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் அசில் கிராஸ் சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கு இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது.
ம். ஓகே.
சோனாலி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஒரிஜினல் siruvedai குஞ்சு எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும்.
கிட்டத்தட்ட டிட்டோவா இருக்கு, அப்படி எடுத்துக்கலாம்.
டிக்டோவா ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓகே
அவங்க 450 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா இங்கே ஒரு 350 ரூபாய்க்கு கொடுத்துருப்பாங்க. 100 ரூபாய் கம்மியாக கொடுத்து குறைச்சி கொடுத்துடலாம். அப்போ தாராளமாக எடுப்பாங்க, எடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே.
தாராளமாக அழிச்சிடலாம்.
சோனாலி கோழி பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க.
ம்
முட்டை உற்பத்திக்கான ஒரு கோழி இனம் இது, யார் வேணாலும் வளர்த்தலாம் அப்படிங்கறத தெளிவா சொல்லிட்டீங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடக்நாத் அப்படிங்கிற இந்த கருங்கோழி.
ம்.
கடக்நாத் சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து ரொம்ப ஃபேமஸா இருந்தது. தமிழகம் முழுவதும் எல்லாரும் எடுத்து வளர்த்திட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கடந்த சில நாட்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதோட மோகம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. இப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, சோனாலி நாட்டுக்கோழி பீக்ல போயிட்டு இருக்கிறது அது நல்ல எப்பவுமே அப்படியே தான் இருக்கும்.
ஓகே
பட் இப்ப அந்த கடகநாத் வந்து சீசனபிள் மாதிரி தான்.
ஓகே.
இப்ப நீங்க சொன்னது மாதிரியே ரீசெண்டா வந்து பார்த்தீங்கன்னா, பீக்ல போயிட்டு இருந்தது. நிறைய ஆர்டர் ஆஹா, ஓஹோ அப்படிலாம் போயிட்டு இருந்தது. பட் இப்பவும் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லாமல்ல குறைஞ்சிருக்கு.
ம் ம். குறைஞ்சிருக்கு.
மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு.
ஓகே.
ரீசனபிளான பிரைஸ் ஆவரேஜாக தான் இருக்குது. என்னன்னா வாங்கக்கூடிய மக்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
கம்மியாயிடுச்சு.
அது வந்து கறிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் பிளாக்காக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் ஒரிஜினல் நாட்டுக்கோழி இருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் நாட்டுக்கோழியை விட சுவையான கோழி கடகநாத்து தான்.
ம்.
அது சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு அது தெரியும்.
கடக்நாத்.
ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலரு அந்த ஸ்மெல்லு பிடிக்காது அப்படின்பாங்க.
கட்டாயமா கட்டாயமா. ம்
அதாவது அந்த கோழியை பற்றி தெரிஞ்சவங்க தான் அதை வாங்குவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி.
ம். ஓகே ஓகே.
அதனால தான் இதோட இது வந்து கொஞ்சம் டல்லானது.
புரியுது.
இதே நாட்டுக்கோழினா 10 பேர் கேட்டாலும் வாங்குவோம். இதே கருப்பு கோழி அப்படின்னா அது என்ன பார்க்க கருப்பாக இருக்குமாமே, அது யார் வாங்குவா அப்படிங்கிற மாதிரி மைண்ட் மென்டாலிட்டி இருக்கும்போது அதோட வாங்குறவங்களோட எண்ணிக்கை வந்து குறையுது.
ம். ஓகே ஓகே.
இதுதான் ரீசன், மற்றபடி வேற எதுவும் கிடையாது.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ இந்த கடக்நாத் குஞ்சுகளை எத்தனை நாள் குஞ்சுகளா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? எவ்வளவு நாள் குஞ்சுகள் கேட்டால் உங்களால் கொடுக்க முடியும்?
நம்ம மெயினாக கொடுத்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா 30 40. அதே தான் 1 மந்த் கம்ப்ளீட் ஆகாமல் எப்பயுமே தரமாட்டோம்.
கொடுக்கறது இல்லை.
அப்படியே வந்து 1 மந்த் கம்ப்ளீட் ஆகாமல் ஒரு 4-5 நாள் முன்னாடியே தரோம் அப்படின்னாலுமே all vaccines is completed after then sale only.
ம். Okay okay
எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டு மட்டும்தான் கஸ்டமர் சேல்ஸ் கொடுப்போம்.
okay okay okay.
ம்.
எல்லாமே முடிச்சுட்டு தான் கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லுங்களேன், என்னென்ன வேக்சின் எல்லாம் பண்ணி தருவீங்க?
வேக்சின் வந்து பார்த்தோன்னா F1ங்க.
ஓகே okay okay.
அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா IBD, LaSota, இது மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீசரில் இருந்து, ஃப்ரீசரில் ஐ மீன் மெடிக்கலில் வந்து ஃப்ரீசரில் வச்சுருப்பாங்க.
ம்.
நீங்களே வாங்கிட்டு வந்தாலும் அவங்க ஐஸ் போட்டு தான் கொடுப்பாங்க.
ஆமாம்.
அதை எடுத்துகிட்டு வந்து பர்டிகுலர் ரேஷியோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டோஸ் இருக்கும், 1000 டோஸு 2000 டோஸு அந்த மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கன்வெர்ஷன் எடுத்து எல்லாத்துக்குமே கொடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்ம சேலுக்கே கொடுக்க முடியும்.
ஓகே. ம்.
அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா புழுகும், அந்த வெள்ளை கழிச்சல், ரத்த கழிச்சல், ப்ளஸ் தீவனம் எடுக்காமல் இருக்கிறது, சளி பிடிக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராப்ளம் வரும்.
ஓகே ஓகே. ம். அந்த பிரச்சனைகள் வரும். ஓகே
ஸோ இதை அவாய்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான் மெயினாக வந்து நம்ம வேக்சின்ஸ் எல்லாமே ப்ராப்பராக கொடுக்குறது.
ஓகே. பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், இந்த 3 வேக்சின்ஸ் ஆனதுக்கு அடுத்து இப்போ 21, 22 இந்த ரேஞ்சில் மூணாவது வேக்சின் முடிஞ்சிடும்.
ம். ம்.
ரொம்ப டிமாண்டாக இருக்குது.
ம்.
அதாவது கோழி வந்து பார்த்தீங்கன்னா டிமாண்டாக இருக்கும்போது நிறைய கஸ்டமர் எடுப்பாங்க.
ஓகே.
அப்போ எடுக்கும்போது 20, 21லேயே கஸ்டமர் எடுக்கிறாங்க அப்படின்னாலுமே வேக்சின்ஸ் அந்த மூணாவது வேக்சின்ஸை முடிச்சதுக்கு அப்புறமா தான் கொடுப்போம், முடிக்காமலாம் கொடுக்க மாட்டோம்.
ம். ம். ஓகே ஓகே பிரதர், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசில் கிராஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொனாலி நாட்டுக்கோழி, கடக்நாத், இது எல்லாத்த பற்றி பார்த்துட்டோம். இவ்வளவுதான் பண்றீங்களா, இல்ல வான்கோழி, கினிக்கோழி, வாத்து இதெல்லாம் பண்றீங்களா? அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லிருங்களேன்.
வான்கோழி, கின்னி கோழி, வாத்து எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோங்க. நான் சொன்ன மாதிரி கஸ்டமர் ரெக்குவயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துருக்கோம்.
ஓகே
வான்கோழி எடுக்கிறாங்கன்னா இப்போ ஒரு 500 நாட்டுக்கோழி வாங்குற இடத்துல 50 வான்கோழி கூட வாங்க மாட்டாங்க.
ஓகே. ம் ம் ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கான வளர்ச்சி விகிதம் ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஓகே
மெயினாக வான்கோழி எப்போ எடுப்பாங்கன்னா அந்த கிறிஸ்மஸ் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் நிறைய பேர் எடுப்பாங்க. இப்போ இந்த டிசம்பர் இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க கிறிஸ்மஸ் வரப்போகுது, அப்போ நிறைய பேர் எடுப்பாங்க.
ஓகே. ம். பேரண்ட்ஸ் ஸ்டாக் எல்லாம் ஏற்றி விட்டுருவாங்க.
பேரண்ட்ஸ் ஸ்டாக்லாம் ஏற்றி விட்ருவாங்க. 6 கிலோ, 7 கிலோ, 8 கிலோ இந்த மாதிரி இருக்கும். கேஜ் கணக்கில் போட்டுட்டு ஏற்றி விட்ருவாங்க.
ஓகே ஓகே
அதுவும் பண்ணிட்டு இருக்கோம், பண்ணாமல் கிடையாது. வான்கோழி வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 230 250 ரூபா இந்த ரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
okay. Kilo.
இந்த ரேஞ்ச் ஆமாம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
Okay okay okay
wait வந்து பார்த்தீங்கன்னா குறையாம 400லேருந்து 500 கிராம் வரும் வான்கோழி.
okay. இது வந்து பேரண்ட்டு. இப்போ நீங்க சிக்ஸா கொடுக்குறீங்க அப்படின்னா எத்தனை மாசத்துக்கு கொஞ்சம் கொடுப்பீங்க வான்கோழி?
ம் இல்லை, நான் சொல்றது சிக்ஸு தான் சொல்லிட்டு இருக்கேன்.
சிக்ஸ் தான் சொல்றீங்க.
அதாவது இப்போ ஒரு 400 கிராம் 500 கிராம் ரேஞ்ச் இருக்கக்கூடிய வான்கோழி 230 ரூபாயிலேருந்து 250 ரூபா.
ஓகே. அந்த ரேட்ல கொடுக்குறீங்க. Okay okay.
ஆமாம் ஆமாம், பீஸ் ரேட்டு எல்லாமே பீஸ் ரேட்டு தான்.
Piece rate. ஓகே.
ஜோடி கணக்கெலாம் எதுவுமே கிடையாது. ஐ மீன் உங்கள் ஊரில் எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறவங்க வந்து ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 500, ஜோடி 600 இப்படி சேல்ஸ் பண்ணுவாங்க.
எதுவுமே கிடையாது. ம் ம்.
நம்மளது பீஸ் கணக்கு தான்.
ஓகே ஓகே.
என்ன உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா வாங்கின, அதாவது உற்பத்தி இடத்துலேருந்து எடுத்துகிட்டு போகிறதுனால உங்களுக்கு அதில் ஒரு தெளிவாக இருக்கும்.
தெளிவா இருக்கும்.
இதுவே மீடியேட்டர்கிட்ட நீங்கள் வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 4-5 நாளுக்கு முன்னாடி ஏற்றவங்களா இருக்கலாம், இல்லை ஊர் ஊராக கொண்டு போயிட்டு சேல்ஸ் பண்ணிட்டு இன்னைக்கு விற்காததான் நாளைக்கு ஸ்டாக் வச்சு வேற தண்ணி கொடுத்து நாளைக்கு மாற்றி மாற்றி கொடுப்பாங்க.
அப்படியே ஊர் ஊரா கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ம். ஓகே.
ஸோ அதில் எனிதிங் இஷ்யூ ஃபார் உங்களுக்கு வரும்போது நீங்கள் ஒரு 4-5 கோடி செத்து போகுதுன்னு வைங்களேன், ஒரு 10 ரூபா சேர்ந்து வந்தாலும் உற்பத்தி இடத்துல வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே பெனிஃபிட்டாக இருக்கும்.
ம். ம். ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர்.
அந்த மாதிரி
கினி கோழி பத்தி சொல்லுங்க. கினி கோழி எப்படி மூவ் ஆயிட்டு இருக்கு, அதை எப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்?
கின்னி கோழி வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். 100 ரூபாயிலிருந்து 120 ரூபா. நான் சொல்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டான ஒரு ப்ரைஸ் தான்.
ஓகே.
இதில் வந்து 10 ரூபா குறையும் கூடும்.
பிரைஸ் தான். ம்.
அதுதான் கமெண்ட் செக்ஷனில் வந்து இப்போ நம்பர் போடுங்க, ரேட் போடுங்க, எல்லாமே கேட்டு நம்ம எல்லாமே இப்போ இதில் தெளிவாக சொல்லிடுறோம்.
ம்.
மொத்தமாகவே கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான ஒரு ப்ரைஸு எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி தான் அவங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம்.
கட்டாயமா. ம்.
ப்ளஸ் வேக்சின் எல்லாமே நம்ம சொல்லிடுவோம்.
ஓகே. சாரி.
என்கிட்ட வந்து நீங்களே வாங்கிட்டு போறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வேக்சின்ஸ் என்னவோ கரெக்டாக சொல்லிடுவாங்க.
ம். Okay okay.
உங்களுக்கு வந்து நஷ்டம் ஆகாத அளவுக்கு நான் என்னால் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ நான் பண்ணி கொடுத்துருவேன்.
வாத்து ரகங்களும் அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
வாத்து ரகங்களும் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆர்டர் பேஸ்டில் என்ன ரக வாத்துகள் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆர்டர் பேஸ்டு தான்.
தெரிஞ்சுக்கணும்.
பெக்கின், ஒயிட் பெக்கின் தான் மெயின்.
பெக்கின், ஒயிட் பெக்கின் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அதுவுமே வந்து ஆர்டர் பேஸ்டில் நம்ம பண்ணுவோம்.
ஆர்டர் பேஸில் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே பிரதர், இப்போ எங்கெல்லாம் உங்களால் டெலிவரி கொடுக்க முடியும்? தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் கொடுக்க முடியும், இல்லை அதர் ஸ்டேட்ல எங்கெல்லாம் கொடுக்க முடியும்? எப்படி ப்ராப்பரான ஒரு டிரான்ஸ்போர்ட்டை வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்றீங்க? அதுக்கு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
மெயின் டிரான்ஸ்போர்ட்டுன்றது நான் முன்னாடி சொன்ன மாதிரி ட்ரெயின், பஸ்ஸு, இது ரெண்டு இது இல்லாமல் எல்லாத்துக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கிறது டேரெக்டாக ஹோம் டெலிவரி தான்.
ஓகே.
பிக்கப் வச்சு பண்ணலாம் ஒரு எண்ணிக்கை அதிகமாக இருந்தால்.
எண்ணிக்கை அதிகமாக இருந்தா. ஓகே.
ஏன்னா அது நான் அந்த கிலோமீட்டர் கணக்கு தான். எங்கள் லொக்கேஷன்லேருந்து கஸ்டமரோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் போட்டுட்டு 12 ரூபா கால்குலேஷன் போட்டு கொடுத்துருவோம்.
ம். ஓகே. ஓகே.
அதுக்கு மாதிரி தான் மெயினாக பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ஓகே.
இதே வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் தூத்துக்குடி, மதுரை, ராமநாதபுரம் இப்படிலாம் இருக்கும்போது ரொம்ப தூரம் அதிகம்.
ம்.
அதுக்கெல்லாம் நீங்கள் வண்டிக்கு மட்டுமே குறைஞ்சபட்சம் 10,000 ரூபாயிலிருந்து 15,000 ரூபாய் செலவாயிரும் வண்டிக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு மட்டுமே.
செலவு பண்ண வேண்டி வரும். ஓகே.
ஆனால் இந்த ஃபோர் வீலரில் ஒரு பிக்கப்பில் ஒருத்தருக்கு பண்ணணும் அப்படின்னா மினிமம் 300 to 500 இருந்தால் தான் எங்களால் நேரடியாக பிக்கப்பில் போய் வீட்டாண்டி இறக்கி விட்டு வர முடியும்.
இன்கேஸ் நீங்க பஸ் டிரான்ஸ்போர்ட்லயோ இல்ல ட்ரெயின்லயோ அனுப்புறீங்கன்னா மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி என்ன, மேக்ஸிமம் என்ன?
ஆ ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா 100ங்க.
ஓகே, பண்ண முடியும்.
மினிமம் 100 இருந்தால் தான் பண்ண முடியும். ஏன்னா சின்ன லெவலில் இது நீங்கள் ஒரு கால்குலேஷன் போட்டுக்கோங்க, அப்ராக்சிமேட்டாக ஒரு 80 ரூபான்னு வச்சுக்கோங்க.
ம்.
100 சிக்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா 8,000 ரூபா வருது.
ஓகே.
வேறு நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க, ஒரு மாடோ ஆடோ ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் மாடுக்கெல்லாம் போனீங்கன்னா 50 ரூபாய்க்கு மேலே தான்.
ஓகே. ஓகே.
50,000 இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் உங்களால் ஆரம்பிக்க முடியாது.
கட்டாயமா.
இதை பொறுத்த வரைக்கும் காஸ்ட்டு கம்மி, பட் தெளிவாக பண்ணீங்கன்னா ப்ராஃபிட் கண்டிப்பாக இருக்குது.
ம். இருக்கு.
மினிமம் 100 தாங்க.
ஓகே.
மினிமம் 100 இருந்ததுன்னா, ஏன்னா நான் கொடுக்குற ப்ரைஸ் கம்மியான ப்ரைஸ் தான்.
ஓகே.
நான் இதுவே வந்து 100 ரூபா ரேட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சு நான் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு ப்ராஃபிட் இருக்கும்.
ஓகே.
நான் கொடுக்குறதே கம்மியான ரேட்டு தான்.
ஓகே.
அப்படி இருக்கும்போது 100 இருந்தால் தான் என்னால் பண்ண முடியும்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர்.
பஸ்ஸில் கொடுக்கலாம், ப்ளஸ் ட்ரெயினில் பண்ணி தரலாம்.
கட்டாயம் ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ கடைசியாக ஒரே ஒரு கேள்விதான்.
சொல்லுங்கள்.
ஒருவேளை உங்ககிட்ட இருந்து எடுக்கிற சிக்ஸ்ல ஏதாவது குவாலிட்டி இஷ்யூஸ் இல்லை ஒரு மார்டாலிட்டி, ஏதாவது டிரான்ஸ்போர்ட்ல ஒரு மார்டாலிட்டி ஏதாவது நடக்குதுன்னா அதை நீங்க ஏத்துக்குவீங்களா எப்படி?
ம் ம் ஷூர், கண்டிப்பாக.
ஓகே.
இப்போ இங்கே நீங்கள் ஒரு 100 பீஸ் வாங்கிட்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் இங்கேருந்து பார்சல் அனுப்புகிறேன்.
ஓகே. ஓகே.
100 சிக்ஸ் போட்டு போகிறேன்னு வைங்களேன், அங்கே ஒரு 5 டெத் ஆயிருச்சு.
சரி. ம்.
ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுத்து அங்கே அனுப்பிச்சிருங்க.
ம்.
100 வாங்கினேன், 5 போயிடுச்சு, மிச்சம் 95 தான் இருக்குது அப்படின்ட்டு.
ம். ம்.
அந்த 5க்கான அமௌண்ட்டை வந்து நான் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணி விட்ருவேன், ரீஃபண்ட் பண்ணிடுவேன்.
ரீஃபண்ட் பண்ணிடுறீங்க. ஓகே.
அப்படி நீங்கள் எப்போ 100 எடுத்தாலுமே ஒரு பீஸ் 2 பீஸ் சேர்த்து தான் நான் போட்டு கொடுப்பேங்க.
ஓகே.
நார்மலாக 100னா 101 அந்த மாதிரி ஒரு பீஸ் எக்ஸ்ட்ரா தான் போடுவேன்.
ஓகே. ஓகே.
மார்ட்டாலிட்டி வந்தால் அது நம்ம பொறுப்பு.
நீங்க ஏத்துக்கிறீங்க.
ஆமாம்.
ஓகே பிரதர், ரொம்ப அருமையா சொன்னீங்க. பிரதர், எவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட பண்ணையில என்னென்ன கோழி இனங்கள் இருக்கு, நம்ம எதெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், எத்தனை நாள் குஞ்சுகளாக கொடுத்துட்டு இருக்கோம், அதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறது எல்லாமே கொஞ்சம் பிரீஃபா சொன்னீங்க.
ம்
அதே மாதிரி வந்து பெஸ்டா டிரான்ஸ்போர்ட் பண்ணி தரோம் அப்படிங்கறத சொல்லியிருக்கீங்க.
சரிங்க,
பாக்குற பண்ணையாளர்களுக்கு இது கட்டாயமா ஒரு உபயோகமான ஒரு தகவலா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். அதுவரை நன்றி.
வணக்கம்.